யானை என்ன தெரியுமா பண்ணும்? ரொம்ப நல்ல கம்பீரமா இருக்கும், காட்டுக்கே ராஜா. ஆனா இதை பிடிக்கிறதுக்கு அவங்க என்ன தெரியுமா பண்ணுவாங்க? ஒரு குழி பறிச்சிருவாங்க. அதுக்கு மேல மெல்லிய சருகு இருகெல்லாம் போட்டு மூடி இருப்பாங்க. அதை அழைப்பதற்கு ஒரு பெண் யானையை அங்க அனுப்பி அது போக அது பின்னாலேயே இது வந்துடும். வந்து இந்த பெண் யானைக்கு பழக்கம் இருக்கிறதுனால அது அந்த குழியில விழாமல் தள்ளி போயிடும். இது நேர குழிக்குள்ள விழும். இப்ப இதுல இருந்து என்ன புரிஞ்சதுன்னா, வாழ்க்கையில எத்தனையோ ஆசைகள் இருக்கலாம். இந்த பெண் ஆசைன்னு மட்டும் ஒண்ணு இருந்ததுன்னா அவன் அந்த குழியில் விழுந்தவன் எழுந்திருக்க முடியாது. மனிதன் விழுந்தா எழுந்துக்க முடியாது. இந்த யானையை பிடிக்கிறதுக்காக தானே அவங்க அதை செய்யறாங்க. அதை அப்புறம் கயத்தை கட்டி அப்புறமா அதை மேல எடுத்து அதை பழக்கி அதை வேற விதத்துல அவங்க பயன்படுத்துவாங்க. அது போல இந்த பெண் ஆசைங்கிறத நிராகரிக்கணும். யாரும் பெண் ஆசைக்கு அடிமையாக கூடாது.